ஜாலியாய் சேமிக்கலாம் வாங்க. வருடம் முழுக்க விளையாட்டாய் பணம் சேர்க்க ஒரு சூப்பர் ஐடியா. முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களும் தினம் ஒரு சிறு தொகையை சேமிக்க வேண்டும். சிறு துளி பெருவெள்ளம். ரூபாய் ஒன்று முதல் ரூபாய் முந்நூற்றி அறுபத்தைந்து நம்பரை ஏ ஃபோர் சீட்டில் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் வசதிக்கேற்ப தினம் கையில் எவ்வளவு பணம் உள்ளதோ அதை உண்டியலில் போட்டு ஏ ஃபோர் சீட் அந்த தொகையில் அடித்தால் கடைசியில் உங்களிடம் அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தைந்து ரூபாய் இருக்கும். குழந்தைகளுக்கு சிறு வயதிலேயே சேமிப்பு பழக்கத்தை கற்றுத்தர இது அருமையான வழி. புத்தாண்டு பரிசாக ஒரு பெரிய உண்டியலை வாங்கி கொடுங்கள். வருட கடைசியில் மொத்த பணத்தையும் வெளியில் எடுத்து பார்க்கும் பொழுது பெரிதாய் சாதித்த திருப்தி இருக்கும். இந்த வீடியோ என்னென்னா, நம்ம வந்து நாளுக்கு நாள் விலைவாசி உயர்வு உயர்ந்துக்கிட்டே இருக்குது. வரவுக்கு ஏற்ற செலவு இல்லை, செலவுக்கு ஏற்ற வரவு இல்லை. மிடில் கிளாஸ் மக்களும் சரி, பாமர மக்களும் சரி, ஹை கிளாஸும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனை, பண கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும் போது நம்ம ஜாலியாக எப்படி பணம் சேர்க்கலாம், எப்படி நம்மளுடைய சேவிங்ஸை அர்ஜென்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலான்னு பார்த்தோம்னா, இப்போ வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள், ஒன்றுலேருந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நம்பரை ஒரு ஏ ஃபோர் சீட்டில் எழுதி இல்லாட்டி ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கணும். இப்போ மொதல் நாள் ஜனவரி ஒன்று, இல்லாட்டி இன்றைக்கி நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா இன்றைக்கி டேட்டில் ஒரு ரூபா போட்டு உண்டியலில் ஒரு ரூபாயை அடிச்சிடணும். அடுத்து ரெண்டாவது நாள் ரெண்டு ரூபா, மூன்றாவது நாள் மூணு ரூபா, இப்படி நீங்கள் டெய்லியுமே ஒரு அமௌண்ட்டு அந்த உண்டியலில் நீங்கள் போட்டுக்கிட்டே வரும்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு நாள் ஒரு ரூபா easy யாக தெரியும். அடுத்த நூறாவது நாள் நூறுரூவா போடணும், நூற்றி ஐம்பதாவது நாள் நூற்றம்பது ரூபா போடணும், இரநூறாவது நாள் இரநூறுவா போடணும், முந்நூறாவது நாள் முந்நூறுரூவா போடணும், முந்நூற்றி ஐம்பதாவது நாள் முந்நூற்றம்பது ரூபா போடணும், கடைசியாக முந்நூற்றி அறுபத்தி ஒம்பதாவது நாள் முந்நூற்றி அறுபத்தொம்பது ரூபா போடணும். இப்படி நீங்கள் விளையாட்டாக போடுற அமௌண்ட்டு கடைசி முடிவில் அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு ரூபான்னு ஒரு பெரிய தொகையாக இருக்கணும். என்றைக்குமே சிறு துள்ளி பெருவெள்ளத்துக்கு இது வந்து ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள். சேமிப்பு வந்து ஒரு மனிதனுக்கு இன்றி அமையாததுன்னு சொல்கிறது தான் இந்த வீடியோ. இப்போ நிறைய பேர் வந்து S I P, mutual fund, bank, R D, F D அப்படின்னு ஏகப்பட்ட savings அக்கௌண்ட்டு அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படி இல்லாமல் நான் ஃப்ரீயாக சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன், இருந்தாலும் ஒரு easy யாக நான் வந்து savings பண்ணணும், அதுக்கான முதல் படி தான் ஜாலியாக சேமிக்கலாம் வாங்க. ஒரு ஏ ஃபோர் சீட்டில் ஒரு ரூபாயில் ஆரம்பித்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் ஒரு நம்பரை எழுதி உங்கள் கையில் என்னென்ன அமௌண்ட் அப்போ இருக்கோ அதை போட்டு கூட அந்த நம்பரை நீங்கள் அடிச்சுட்டு சின்ன சின்னதாக பண்ணால் கூட ஒரு வருஷம் முடிவில் நீங்கள் சிறு துளியாக ஆரம்பித்தது அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு ரூபான்னு ஒரு பெரு வெள்ளமாக இருக்கும். இதுதான் சேமிக்கான முதல் படி. நன்றி.